அப்படியே பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சாச்சு. நம்ம டீமில் இருக்க எல்லாருமே வந்தாச்சு. கட்டையெல்லாம் டைட்டு வச்சுக்கிட்டு சரி அடுத்த ரவுண்டுக்கு ரெடி ஆனால் அங்கே குட்டியாக ஒரு ஆட்டுக்குட்டி இருந்தது. அது கூப்பிட்டோம் பார்த்தீங்கன்னா தடாபுடான்னு லைட்டாக நான் வந்து ஓடிடுச்சு. சரி பசங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்றா அடிச்சு முடிச்சுட்டு இன்னொரு ஸ்பாட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட். யார் யாருன்னா நம்ம ரஞ்சித் அண்ணன், கிஷோர், அதுக்கப்புறம் விஜய், நம்ம டீமில் இருக்க எல்லாருமே அஸ் யூஸ்வல் அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்திருந்தோம். சீர் அழைக்க போகலான்னு போனால் ஒரு ஒரு சீரும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் 1 கிலோமீட்டர் நிற்பாங்களாட்டுக்கு அவ்வளோ ஆளுங்க நிற்கிறாங்க. சீர் பார்த்தீங்கன்னா அழைக்கிறோம் அழைக்கிறோம் அழைச்சிக்கிட்டே இருக்கணும். ஒரு சீர் வந்துச்சுன்னா அதில் பார்த்தீங்கன்னா 4 சீர் ஆளுங்க நிற்கிறாங்க. அந்த அளவுக்கு டான்ஸ் அகேன்ஸை போட்டுட்டு இந்த அடித்த வீடியோ, டான்ஸ் ஆடின வீடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா யூடியூப்ல லென்த் வீடியோவில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவோம் பாருங்க. எல்லா வீடியோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அடிக்கிற வீடியோ போடுங்க ப்ரோ பண்ணுறீங்க. கண்டிப்பாக அடிக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா யூடியூப்ல லென்த் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுவோம். இதுக்கு மேலே கண்டிப்பாக பாருங்க. இந்த வெள்ளப்பாறைக்கு போய் அடிச்ச vlog கூட பார்த்தீங்கன்னா ஃபுல் லென்த் வீடியோவாக அதில் அப்லோட் பண்ணுவோம். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அடிச்சு முடிச்சுட்டு நம்ம வெள்ளப்பாறை vlog அப்படியே முடியுது அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா வேலை திருப்தியாக முடிஞ்சுது. நம்ம லாஸ்ட்டாக வேலை முடிகிற வரைக்குமே நல்லா சுறுசுறுப்பாக பார்த்தீங்கன்னா எந்த விதமான டிஸ்டர்ப் இல்லாமல் சங்கடமே இல்லாமல் சூப்பராக வேலையை அடிச்சு கொடுத்தோம். அவங்களும் பார்த்தீங்கன்னா ஹாப்பியானாங்க. நம்ம பசங்க பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளப்பாறையில் நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க. சரி அதுக்கப்புறம் வேலையை முடிஞ்சு ஒரு வழியாக நீட்டாக முடிஞ்சது. வெள்ளப்பாறை vlog பார்த்தீங்கன்னா சூப்பராக போணுச்சு. வெள்ளப்பாறையில் இனிமேல் எந்த வேலையாக இருந்தாலும் நமக்கு கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம். வந்தால்.